Hi, welcome to Dhanya YouTube channel. எல்லாம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் குழந்தை லூஸ் மோஷன்னால ரொம்ப கஷ்டப்படுறாங்களா? அவங்களுக்கான வீடியோ தான் இது. லூஸ் மோஷன் வந்து நம்ம கொடுத்து ஒரு ஒரு மணி நேரத்துலேயே ஸ்டாப் ஆயிரும். ஏன்னா பாப்பாவுக்கு ஒரு இந்த வீக்கில் வந்து லூஸ் மோஷனாக இருந்துச்சு. நான் இந்த மருந்து தான் கொடுத்தேன், அவளுக்கு உடனே ஸ்டாப் ஆயிடுச்சு. தேன் வந்து லூஸ் மோஷனை ஸ்டாப் பண்ணுறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஓம வாட்டரும் ஹெல்ப் பண்ணும். நான் இது ரெண்டும் சேர்த்து தான் பாப்பாவுக்கு கொடுக்குறேன். பாப்பாவுக்கு வந்து ஒன்றரை வயசு, கரெக்டாக ஒன்றரை வயசு ஆச்சு. நான் வந்து எப்படி கொடுத்தேன்னா, ஒரு ஸ்பூன் ஓம வாட்டர் கூட ரெண்டு ஸ்பூன் தேன். எந்த ஸ்பூனில் நான் ஒரு ஸ்பூன் ஓம வாட்டர் எடுத்தேனோ அதே ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் தேன் எடுத்து கொடுத்துட்டேன். இது ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரெண்டு ஸ்பூன் தேன் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த ஓம வாட்டர் கூடயும் மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் குழந்தை வந்து சங்கில் குடிப்பாங்கன்னா சங்கில் கொடுங்க, இல்லைன்னா ஃபில்லரில் மருந்து கொடுக்குற ஃபில்லர் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கொடுங்க. ஆனால் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுக்கும்போது உடனே ஸ்டாப் ஆயிரும். பாப்பாவுக்கு ஒரு த்ரீ டேஸாகவே ஃபோர் டேஸாகவே லூஸ் மோஷன் போயிட்டே இருந்துச்சு. அவள் ஆக்டிவாக இருந்தனால நான் அதை பெருசாக எதுவும் பண்ணலை. ஏன்னா குழந்தை வந்து லூஸ் மோஷன் போகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டாலோ இல்லை டயர்டானா தான் நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணணும். ஆக்டிவாக இருந்தாங்கன்னா நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா கெட்ட கழிவெல்லாம் வெளியே போகுதுன்னு கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுறணும். நான் ஒரு த்ரீ டேஸ் கிட்ட, த்ரீ டேஸ் இல்லை டூ டேஸ் விட்டுட்டேன். அப்புறம் தேர்டு டே தான் நான் இதை கொடுத்தேன். அவள் டயர்டெல்லாம் ஆகலை, இருந்தாலும் டூ டேஸ் வந்து லூஸ் மோஷன் ஆயிடுச்சு இல்லையா, அதனால நான் தேர்ட் டே வந்து இதை கொடுத்தேன். இதை கொடுத்த உடனே அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு. ஓம வாட்டர் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லது. ஒன் ஒரு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு தான் தேன் கொடுக்கணும். கொடுக்கலாம், நான் கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து என்னோட ஒரு சஜஷன் என்னன்னா, ஒரு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுங்க. ஏன்னா நான் என் குழந்தைக்கு செட் ஆகுது, மற்றவங்களுக்கு செட் ஆகுமா என்னன்னு தெரியாது இல்லையா. அதனால ஒரு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு தேன் கொடுங்க, தேன் மட்டும் கொடுக்கலாம். இப்போ வந்து இந்த ஓம வாட்டரும் தேனும் கரெக்டாக எனக்கு ஒரு சங்கு வந்துச்சு. அந்த ஒரு சங்குமே பாப்பாவுக்கு வந்து ஃபில்லரில் வந்து கொடுத்தேன். கொடுத்த உடனே நைட்டு கொடுத்தேன். ஏன்னா ரெண்டு நாளாக நைட்டும் லூஸ் மோஷன் ஆகிட்டே இருந்துச்சு.
அவன் உள்ள அமைதியா படுத்திருப்பான்.
இதை நான் நைட்டுக்கு தூங்குறதுக்கு முன்னாடி கடைசியாக கொடுத்தேன், அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. ரொம்ப லூஸ் மோஷன் போகிற குழந்தைங்களுக்கு காலையில் வெறும் வயிற்றுல கொடுங்க.
டுட்டுவ நீ கூப்பிட வேண்டாம் தன்யா.
நைட்டு அதே மாதிரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொடுங்க. சாப்பாடெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொடுங்க, அப்படியே ஸ்டாப் ஆயிரும். இதை மாதிரி ஒரு பெஸ்ட் மருந்து எதுவுமே கிடையாது. ரெண்டு மூணு மருந்து இருக்குது, ஆனால் இது வந்து நல்லாவே ஒர்க் ஆச்சு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
Dhanya ஒன்று சிரிச்சிருங்க. இந்த எப்படி சிரிக்கணும்? அம்மா எப்படி சிரிக்கணும் சொல்லுங்க. எங்க அம்மா போட்டு எப்படி சிரிக்கணும் சொல்லுங்க. சிரிச்சே சிரிச்சிருங்கடா.